நீங்கள் நல்லவர். நீங்கள் நல்லவர். இந்த பாடத்துக்கான புக் பேக் தான் பார்க்க போகிறோம். பரிசு பெறும்போது நம் மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸ் ஆக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்வில் உயர டேஸ் வேண்டும், உழைக்க வேண்டும். வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும், உழைக்க வேண்டும். சுயம் அப்படின்னா தனித்தன்மை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை. ஸோ கலீல் கிப்ரான் லெபானன் நாட்டை சேர்ந்தவர். இவர் ஒரு கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இப்பாடப்பகுதி ஸோ கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்து தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னா லெபானன் நாட்டை சேர்ந்தவர். ஸோ இவர் ஒரு கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் இவர்கிட்ட இருக்குது. ஸோ இவர் வந்து இந்த பாடப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இது இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சோம்பேறித்தனத்தை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு கேட்டால், முதல்ல நம்ம சோம்பல் இருக்கிறது மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறத நீ உணரணும். நீ உணர்ந்தாலே உன்னால சோம்பல் இருக்க முடியாது.